இப்பொழுது தீனா அவர்கள் முதல்ல உரையாற்றுவாங்க அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு சம்மேளனத்தின் தலைவர் ஆர்கே செல்வமணி அவர்கள் அவசர வேலையாக அபுதாபி சென்றிருப்பதால் நான் இங்கு பங்கு கொள்ள வேண்டிய நான் துணைத் தலைவராக பெப்சியில் இருக்கிறதுனால இங்கே பங்கு கொள்ள வேண்டிய சூழ்நிலை பாக்கியம் எனக்கு கிடைத்தது ஒரே ஒரு தலைவர் மட்டும் சொன்னார் இதை மட்டும் சொல்லிடு எம்பிஎஸ் மட்டும் இல்லைன்னா நம்மெல்லாம் அனாதையாக இருந்துட்டுருப்போம் நம்மளை கேட்க நாதியே இல்லை யாரும் நமக்கு கூட கைப்பிடித்து மேலே தூக்கு ஆள் இல்லை அப்படி ஒரு காலகட்டத்தில் இருந்தது நான் அவர் இருந்த மியூசிக் யூனியன்ல ரெண்டு முறை நான் தலைவராக இருந்திருக்கேன் அந்த ஒரு பாகியமும் எனக்கு கிடைத்தது அந்த சீட் ஒரு பவரான ஒரு சீட் அந்த சீட் மியூசிக் தெரியும் அவசியம் கிடையாது வரும் உறுப்பினர்கள் பசியா இருக்காங்களா சாப்பிட்டு வந்தாங்களா என்று தெரியக்கூடிய ஒரு ஒரு சீட் அது அவர் எத்தனை பேர் இந்த நூறு ஆண்டுகள்ல எத்தனோ பாடல்கள் வந்து நிறைய பாடல்களை கொடுத்து எல்லோருடைய மனங்களையும் கவர்ந்திருப்பாங்க அவங்களாம் இருக்கும் வரை அவங்கள பற்றி பேசுவாங்க அவங்க மறைந்த பிறகு ஒரு ஒரு மாதம் நினைப்பாங்க ஒரு வருஷம் நினைப்பாங்க இல்லை அந்த பாட்டு வரும்போது பேசுவாங்க இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி பேசுவாங்க இது இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆனால் இருபத்தைந்தாயிரம் தொழிலாளர்கள் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நேரமும் அந்த அடுப்பில் அடுப்பு பானையில் ஏற்றி அந்த கேஸ் ஸ்டவை கொளுத்தும் பொழுது கண்டிப்பாக எம்பிஎஸ் தெரிவார் இது உண்மையான சம்பவம் நான் கேட்கப்பட்டது பார்த்தால் பசி தீரும் என்ற ஒரு படம் ரீரிக்கார்டிங் முடிஞ்சிடுச்சு நான் அந்த மியூசிக் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை அது அதில் வாஷ் மியூசிஷியன்ஸ்லாம் அப்போலாம் வந்து இங்கே வந்து கோவா பீப்புள்ஸ் ஆங்கிலோ இண்டியஸ் நிறைய பேர் இருப்பாங்க பியூசிஷியன்ஸ் அப்போலாம் அந்த காலகட்டம் நான் சொல்றது ஐம்பத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது அந்த ரிலீஸ் ஆன உடனே அந்த அவங்களுக்கு ஊதியம் வரல வாசித்த ஊதியம் வரல அப்போல்லாம் மாச சம்பளத்தில் வேலை பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு சம்பளம் வரல தீபாவளி கொண்டாடணும் வீட்டில் துணிமணி எடுக்கணும் பட்டாசு வாங்க பணம் வேணும் அரிசி வாங்க பணம் வேணும்னு அந்த ஒரு பிரபல இசையமைப்பாளர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க அந்த இசையமைப்பாளர் அப்போ என்ன சொன்னார்னா நீங்கள் கேட்கறது நியாயமான விஷயந்தான் ஆனால் நான் இப்போ போய் கேட்டேன் எனக்கு அடுத்த படத்துக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க அந்த ப்ரொடியூசர் என்னால் அந்த சங்கோஜத்தில் என்னை வந்து மாட்டி விட்டுடாதீங்க இப்போ நான் போய் கேட்டேன் உங்களுக்கு பணம் கேட்டு நான் டிமேண்ட் பண்ணேன்னா எனக்கு அடுத்த படம் வாய்ப்பு தர மாட்டாங்க அதனால் என்ன நீங்கள் விட்டுடுங்க தயவு செய்து இங்கேருந்து போயிடுங்க சொல்லிட்டு கதவை அடிச்சிட்டாங்க அப்போ ஒரு இருபது இசைக்கலைஞர்கள் அவர்கள் பெயர் பட்டியில் நான் அப்புறம் கூட சொல்கிறேன் அந்த இருபது இசைக்கலைஞர்களும் பாடகர்களும் சேர்ந்து இந்த மாதிரி சேர்ந்து இசை பாடினாங்கல்ல அந்த கோரஸ்ன்றது அப்போல்லாம் இருந்திருக்கு அதெல்லாம் சேர்ந்து எம்பிஎஸ் அண்ணா கிட்ட வந்து அழுது இருக்காங்க அந்த நேரத்தில் அவர் காதில் அவர் ஒரு இசையமைப்பாளராக எண்ணவில்லை ஒரு இசையமைப்பாளர் என்ன சொன்னார் என்பது தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு என்ன நீங்க டிமாண்ட் பண்ணாதிங்க எனக்கு அடுத்த வாய்ப்பு இப்ப சொன்னாரு இருபது வருஷம் ஏன் காலம் அவரை ஏன் இசையமைக்கல என்பது அதுதான் அதுக்கு அர்த்தத்தை நான் சொல்றேன் ஏன் அந்த இருபது வருஷம் அவர் இசையமைக்கலாம் அவருக்கு இசையமைப்ப வாய்ப்பு வந்தாலும் நான் இவங்களுக்காக நான் வேலை பண்ண போறேன் சொல்லிட்டு அவர் வேலையை ஒதுக்கி விட்டார் அதான் உண்மை இசைக்கலைஞர்களுக்காக போராடி அந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் முன்பு அந்த கிட்ட போய் பேசி எங்களுடைய எங்களுடைய இசை வாதிய வாசிக்கிறவங்களா பட்டினியாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா ஷர்ட்டை பிடிச்சி கேட்காத அளவுக்கு அன்பாக பேசி அந்த பணத்தை பெற்று கொடுத்து அந்த தீபாவளியை கொண்டாட செய்து அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்கம் அதுதான் அவருடைய எண்ணம் எனக்கு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க திரும்பி திரும்பி சொல்றேன்னா எனக்கு டிமாண்ட் பண்ணி நான் கேட்க முடியாது எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாருக்கும் ஒரு அங்கீகாரம் இல்லை எங்க போய் கேக்குறது தனி மனிதன்கிட்ட போய் கேட்டா ஒதுங்கிடுறாங்க அப்பதான் அவர் யோசிச்சார் இது நம்ம சங்கமா கொண்டு வரணும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது சங்கத்துல வந்து சங்கத்துல முறையிட்டோம்னா சங்கம் போய் கேட்கட்டும் மாதிரி முதன் முதலில் இசைக்கலைவர் சங்கத்தை ஆரம்பித்து பிறகு டைரக்டர் சூரியனும் அவர்தான் ஆரம்பிச்சாரு ஒளிப்பெழிவார சங்கமும் அவர் தான் ஆரம்பிச்சாரு எடிட்டர் சூனியன்னு அவர் தான் ஆரம்பிச்சாரு இருபத்தி நான்கு சங்கமும் அவர் ஆரம்பித்தார் அந்த இருபத்தி நாலு சங்கத்திற்கு ஒரு முதன்மை சங்கமாக சம்மேளனம் என்ற பெப்சையை ஆரம்பித்தார் அதற்கு முதல் தலைவரும் அவர் ஆனார் அந்த இருபது வருடம் அந்த போராட்டம் அதுதான் அவரால் நிறைய பாடங்களுக்கு இசையமைக்க முடிய முடியவில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஏன்னா அந்த சீட்ல உட்காரும்போது எனக்கு அது எப்பயும் சூடா இருக்கும் அந்த சீட்டு நான் அதெல்லாம் சினிமா சீன் மாதிரி நான் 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 உங்களுக்கு உண்மையாக அந்த சீட்ல உட்காந்து பாருங்க அந்த பிப்சி சீட்ல எங்க தலைவர் ஒவ்வொரு நாள் படும் அவதி பாருங்க ஏ சார் எனக்கு பேமெண்ட் உள்ள சார் சார் எனக்கு ஷூட்டிங் நடக்கும்போது கை விண்டு எனக்கு கை வெட்டு போச்சு சார் வெட்டு போடுச்சுன்னா என்ன பண்றது உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் ஹாஸ்பிட்டல் செலவு யார் கட்டுறது ப்ரொடியூசர் கட்டணும் தயாரிப்பாளர் கட்டணும் அந்த டிமாண்ட் கொண்டது பிப்சி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு ஒரு உயிர் போயிடுச்சு அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணணும் பென்ஷன் கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கு அந்த டெத் ஃபண்ட் கொடுக்கணும் இந்த ஸ்கீமையே கொண்டு வந்தது முதல் முதலில் கொண்டு வந்தது தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தது எம்பிஎஸ் ஐயா அவர்கள் தான் என்னென்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காரு பாருங்க அற்புதமா ஸ்கீம்னா அந்த பைலா படிச்சு பார்த்தா சார் ஐம்பத்தி ஆறுல எழுதப்பட்ட பைலா சார் இன்னமும் எங்களால் உடச்சி ஒன்றும் பண்ண முடியாது சார் ஒரு திருட்டுத்தனமும் நடக்காது சார் அந்த பைலால நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த சங்கத்தில் தலைவராக இருந்தால் திருட்டு போயிடுவாங்க அதை பண்ண எங்க எங்க எம்பிஎஸ் எழுதின பைலா எவனுமே கை வைக்க முடியாது அந்த மாதிரி எல்லாம் உறுப்பினர்களுக்கு போக வேண்டிய அளவுக்கு அவர் பண்ணிட்டார் சார் சார் டெத்து ஃபண்டு நீ உனக்கு இதெல்லாம் சினிமான்றது லைம் லைட்டு ஒரு அஞ்சு வருஷம் தான் உனக்கு லைம் லைட்டு பத்து வருஷம் லைட்டு அதுக்கப்புறம் உனக்கு முப்பது வருஷம் தள்ளணும்னா எப்படி அந்த பென்ஷன் வசதியை கொண்டு வந்திருக்காரு சார் அப்பயே அவர் கவர்மெண்ட் இப்போ கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்குற இந்த ஸ்கீமாக அவர் இந்த சினிமா வந்து ஒரு கேட்பாரற்ற ஒரு துறை சார் இது சினிமாவில் வந்து யாருமே ஏன்னா நீ அவன் என்ன கேட்குறான் நீ பணம் தான் கோடியாக சம்பாதிக்கிற உனக்கு எதுவும் நான் தரணும்னு கேட்பான் ப்ரொடியூசரும் அதான் கேட்பாங்க ப்ரொடியூசர் என்ன கேட்பாங்க நான் தான் பணம் கொடுத்துருந்தேன் உனக்கு லட்ச கணக்கில் நீ டிமாண்ட் பண்ணி வாங்குற இல்லை நான் ஏன் உனக்கு தரணும்னு சொல்லுவாங்க அப்படி இருந்தாலும் சங்கம்னு ஒன்று உருவாக்கி இந்த இருபத்தி நாலு உருவாக்கி இதுக்கு ஒரு ஃபெட்ரேஷனை உருவாக்கி இன்னைக்கு நாங்க எல்லாரும் வயிறார சாப்பிடுறோம் நம்பிக்கையோடு இருக்கோம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு எங்களை கேள்வி கேட்க ஆள் இருக்கு கொண்டு வந்தது அவர்கள் தான் இங்க மட்டும் பாம்பேல போய் அவர் பி போய் எஸ் ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு என்ற ஒரு நிறுவனத்துக்கு அவர் முதல் முதல் புள்ளியார் செல் போட்டார் ராஜா சார் வந்து இவ்வளவு பாட்டு வருது அந்த ராயல்ட்டி எங்கே போகிறது அந்த ராயல்ட்டி பேசிக் வந்து ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்திருக்கார் சார் அவரை கொண்டு வந்து இன்னைக்கு நான் மன்மதராசா மன்மதராசா எங்கே ஒழிச்சாலும் எனக்கு அந்த ராயல்ட்டி வரா மாதிரி அவர் பண்ணியிருக்கார் சார் அவர் அது எங்கே வேணா ஒழிக்கட்டும் அது திரைப்படத்தில் ஒழிக்கட்டும் இல்லை அது யாரா ஷோவில் பாடுறாங்க எங்கே ஒழிச்சாலும் அந்த ராயல்ட்டி எனக்கும் அந்த யுகபாரதி பாடல் யுகபாரதிக்கும் அந்த தயாரிப்பாளர் அவர் இல்லை ஏன்னா தயாரிப்பாளர் ஏன் இல்லைன்னா அது புரிஞ்சுக்காமல் இருக்காங்க சார் தயாரிப்பா பப்ளிஷர் கிட்ட போயிடுது அதாவது அந்த ஆடியோ ரைட்ஸ விட்டுறாங்க போயிடுச்சு விழுக்காடோட இது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஒரு ஒரு பர்சன்ட் வந்து அவங்களோட சர்வீஸ் சார்ஜ் இப்படி நூறு பர்சன்ட் விழுக்காடை போட்டு எழுதி அமைத்தது தான் எம்பிஎஸ் இன்னைக்கு நாங்களா ராஜா மாதிரி இருக்கோம் ஒரு பாட்டு பண்ணிட்டா போறோம் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு இது எச்எம்இ வந்து அயோகித்தனம் பண்ணாங்க எச்எம்இ வந்து என்ன பண்ணிருக்காங்க அந்த காலத்தை வந்து சுசிலாமா வாய்ஸ் டிஎம்எஸ் வாய்ஸ்லாம் எல்லாம் ராய்க்கு கையெழுத்து எழுதி வாங்கிடுவாங்க உங்களுக்கு இந்த ஒரு அமௌண்ட் கொடுத்துற டிமாண்ட் பண்ணி எழுதி வாங்கிடுவாங்க ஆனா இப்போ எழுதி வாங்குறது இல்ல நாங்க சாகர் நான் செத்த பிறகு என் குடும்பத்தாருக்கும் அந்த பணம் போகிற அளவுக்கு நான் இசையமைத்த போகும் பணம் போற அளவுக்கும் என்ற ஒரு ஒரு ஐடியாலஜிக்கல் இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் சார் எம்பிஎஸ் அவர் பே சார் இனி நூற்றாண்டு எத்தனையோ பேர் இசையமைப்பாளர் இருப்பாங்க அவங்களாம் மறைஞ்சிடுவாங்க அவங்கள மறந்துடுவாங்க ஆனா எம்பிஎஸ் அவர்கள் மட்டும் மறக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாது அப்பேற்பட்ட மாபெரும் மேதை தலைவர் சார் அவரு ஒரு லட்சம் இங்க வந்து இருபத்தஞ்சாயிரம் குடும்பம் இன்னைக்கு பாம்பேல இருக்கிறாங்க இந்திக்காரா ஒரியா பாடல் தெலுங்கு தமிழ் கன்னடம் எல்லா பாட்டுக்கு எத்தனை மூன்று லட்சம் பேர் இருக்காங்க சார் மூன்று லட்சம் பேருக்கும் குடும்பத்துக்கு மாசமான ராயட்டி என்ற ஒரு பேசிக்கை ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் இந்த எம்பிஎஸ் அப்ப மூன்று லட்சம் குடும்பம் இன்னும் அவரை கடவுளா அவரை வந்து பூஜித்து கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட மாமேதை இப்படிப்பட்ட ஒரு நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அவங்களுடைய தங்கை இங்கே உட்கார்ந்து சொல்லும் போது மேடம் வி ஆர் வெரி தேங்க்ஃபுல் டுஸ்வேஸ் ஏன்னா எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு கேப்பார் தோசை தோஷம் மேடம் நாங்கள்லாம் எங்கள் அப்பா வந்து ஆர்மனிஸ்டு எங்கள் அப்பா ஆர்மனிஸ்ட் அவர் எம்பிஎஸ்ஆர்னா தெரியும் எங்கள் அப்பா வந்து ஆர்மினிஸ்டு அவர் சொல்லுவார் எங்கள் அப்பா சொல்லுவார் அய்யோ அவர் அவருதான்ண்டா நமக்கெல்லாம் அப்படி சொல்லுவார் மேடம் நான் பார்த்ததில்ல நான் பார்த்துருக்கேன் ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன் ஆனால் அந்த சீட்டில் உட்கார பாக்கி எனக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியல எல்லோரும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க மேடம் ஸோ உண்மையாகவே இது வந்து கண்ணீர் மழுக சொல்கிறேன் உங்கள் குடும்பம் ஏ ஏழு ஜென்மமும் வாழ்ந்து குடும்பம் ஏன்னா நீங்கள் எங்களை வாழ வச்சுங்க இங்கே எத்தனை மூன்று லட்சம் தொழிலாளர்கள் இருக்காங்க இது இசைக்கணக்கர் மட்டும் இல்லை மேடம் இசைக்கணுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த ராயல்டி பேஸை கொண்டு வந்தவர் இந்த சங்கம் டெட் ஃபண்டு கொண்டு வந்தவர் அவர் தான் எல்லா சங்கத்திலையும் டெட் ஃபண்டு பென்ஷன் எதனா மருத்துவ உதவி எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவர் தான் மேடம் அதனால இந்த சினிமா துறையை மட்டும் மறக்க முடியாத ஒரு நபர்னா அது எம்பிஎஸ் அவர்கள் அவருக்கு அவருக்காக எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் பிரளயன் அவர்களுக்கும் நான் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் ரவீந்திர பாரதி அவர்களுக்கும் சுபா ரமாச்சரம் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பில் இருந்த அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இங்கு வீட் சிறிந்தசிக்குழு ரொம்ப அற்புதமாக பண்ணங்க அக்கா நல்லா பண்ணேங்க்கா நீங்கள் நல்லா கண்டெக்ட் பண்ணிங்க்கா நானும் ஒரு கண்டக்டர் தான் நானும் நிறைய படத்துக்கு கண்டெக்ட் பண்ணியிருக்கேன் உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு சிறப்பாக பண்ணிங்க்கா அதே மாதிரி எல்லோரும் உங்கள் உங்கள் குழு ரொம்ப நல்லா பண்ணங்கக்கா ரொம்ப நன்றிக்கா நன்றி ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தா யாராவது மனசை புண்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க நன்றி வணக்கம்